இந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட்டாக நான் வந்து பார்த்தது. என்னால் வந்து இந்த ஒரு போஸ்ட்டை அப்படியே ஒரு விஷயமா கடந்து போக முடியல. ஸோ இதை வச்சு நான் ஒரு வீடியோ மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். Pune யில் ஒரு நபர் வந்து Zomato வில் ஃபுட் ஆர்டர் பண்ணுறாரு. Subway ல மதியானம் லஞ்சுக்காக அவர் வந்து ஆர்டர் பண்ணுறாரு. அவர் என்னென்ன ஆர்டர் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் டிக்கா சாண்ட்விச், அதுக்கப்புறம் வந்து பிங்கோ சிப்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு, ஓட் ரைஸ் அண்ட் குக்கீஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு. இந்த மூணு பொருளை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு லஞ்சுக்காக Subway லேருந்து. Zomato வில் ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணுறாரு. Zomato Delivery Partner வந்து ஆர்டர் பண்ண ஃபுட்டை வந்து டெலிவரி பண்ணுறாரு. அப்போ அந்த டெலிவரி பண்ணுறப்போ அவர் வந்து பார்க்குறாரு, பேக்கேஜிங் வந்து ரொம்பவே சின்னதாக இருக்குது. நம்ம மூணு பொருள் ஆர்டர் பண்ணோமே, ஜஸ்ட் ஒரு பேக்கேஜ் தான் இருக்குது. அந்த பேக்கேஜிங்கை வந்து அவர் திறக்கிறதுக்கு முன்னாடி அந்த பேக்கேஜிங் சைஸை பார்த்தே அவர் வந்து என்ன கண்டுபிடிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா வெறும் சாண்ட்விச் மட்டும்தான் உள்ளே இருக்கிற மாதிரி அது பார்த்தோன்னே தெரியுது அவருக்கு. ஸோ ஆர்டர் பண்ணவர் வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா Delivery Partner கிட்ட இந்த மாதிரி நான் வந்து மூணு ஐட்டம் ஆர்டர் பண்ணேன், இதில் வெறும் சாண்ட்விச் மட்டும்தான் இருக்கிற மாதிரி தெரியுது, சிப்ஸ் அண்ட் குக்கீஸ் வந்து மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த Delivery Partner கிட்ட சொல்றாரு. ஸோ அந்த Delivery Partner வந்து ரொம்ப காமா அம்பலா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, sir if you don't mind please call the restaurant அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உடனே அந்த ஆர்டர் பண்ண நபர் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு கால் பண்ணி பேசுறாரு. யார்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா Subway க்கு கால் பண்ணி பேசுறாரு. அதாவது Pune ல இது நடந்திருக்கு. ஸோ அவங்க கால் பண்ணி இந்த மாதிரி பேசுறாரு, நான் வந்து மூணு ஐட்டம் ஆர்டர் பண்ணேன், நீங்க வெறும் சாண்ட்விச் மட்டும் தான் அனுப்பியிருக்கீங்க, குக்கீஸும் அதுக்கப்புறம் சிப்ஸும் நான் ஆர்டர் பண்ணது வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே Subway பீப்புள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரைடரை வந்து கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க, நாங்கள் வந்து அவருக்கு 20 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கறனாலும் கொடுத்துட்றோம், அவருக்கு அந்த மிஸ்ஸிங் பொருளை திரும்ப கொடுத்து அனுப்பிடுறோம், அவர் வந்து உங்ககிட்ட சேர்த்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்றாங்க. உடனே அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா Delivery Partner கிட்ட இந்த விஷயத்தை அப்படியே கன்வே பண்றாரு. நீங்க போனீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு அந்த மிஸ்ஸிங்கான ஐட்டமை கொடுத்துருவாங்க, இன் அடிஷன் டு that நீங்க டெலிவரி ஃபீ ஆனது ஒரு 20 ருபீஸ் மேல கூட வச்சு எக்ஸ்ட்ராவா கொடுக்குறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த Person கிட்ட வந்து இந்த விஷயத்தை சொல்றாரு அவர். பட் இங்கே தான் வந்து ஆக்சுவலாக ஒரு ட்விஸ்ட் ஆனது இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெஸ்டாரண்ட் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து டெலிவரி பார்ட்னர்ஸ் வந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவங்க வேலை செய்யறது Zomato அப்படிங்கிற பிரைவேட் கம்பெனிக்காக. Zomato தரப்புலேருந்து கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை தான் வந்து டெலிவரி பார்ட்னர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா. ஸோ இப்போ இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இந்த மாதிரி அமுச்சு விடுங்க, நாங்கள் திரும்ப கொடுத்துட்றோம் அப்படின்றப்போ அவர் டெக்னிக்கலாக அங்கே போகக்கூடாது அப்படிங்கிறது தான் ஆக்சுவல் ரூல். பட் இந்த ஒரு Delivery Partner என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, என்னோட கஸ்டமர் வந்து நான் சந்தோஷமா வந்து டெலிவரி பண்ணணும், ஸோ இது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் Subway ல போய் நான் திரும்ப அந்த மிஸ்ஸிங் பொருளை வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன், எனக்கு வந்து மேலே எந்த ஒரு டெலிவரி ஃபீயுமே வந்து அவங்க கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகத்தோட Subway க்கு போறாரு. அந்த சிப்ஸ் அண்ட் குக்கீஸை வந்து கலெக்ட் பண்றாரு. அதே சிரிச்ச முகத்தோட வந்து அந்த கஸ்டமருக்கு அந்த பொருளை வந்து டெலிவரி பண்றாரு. அந்த Delivery Partner இந்த Person ஐ வந்து ஒரு கஸ்டமரா பார்த்திருந்தா, இல்ல சார் நீங்க வந்து கேன்சல் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரீஃபண்ட் வாங்கிக்கோங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். பட் அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் செய்யக்கூடிய அந்த வேலைக்கு ஒரு வேல்யூவானது வந்து கொடுத்துருக்காரு. நம்ம செய்யறது வந்து ஒரு டெலிவரி ஜாப். ஸோ நம்ம கஸ்டமர் கிட்ட அந்த ஒரு பொருளை போய் சேர்க்கிறோம், அவங்க வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தன்னோட ஓன் ஒரு ப்ராப்ளமாக எடுத்துக்கிட்டு அவரே போய் அதை சார்ட் அவுட் பண்ணியிருக்கிறாரு.